அப்போ சஹாபாக்கள் இந்த நஃப்ஸை பக்குவப்படுத்துவதற்கு தான் அவ்வளோ சிரமப்பட்டாங்க. அருமையானவர்களே, இமாம் ஹசன் பஸ்ரி சொல்லுவாங்க, நஃப்ஸை லவ்வாமானா என்ன? தான் என்ன செஞ்சாலும் ஏன் இதை செஞ்சேன்னு அந்த நஃப்ஸு கேட்டுக்கிட்டே இருக்குமா. சாப்பிட்டா என்ன சாப்பிட்ட, இது ஹலாலு தானா, இது எதுக்காக நீ சாப்பிட்ட, எந்த நோக்கத்துக்காக நீ சாப்பிட்ட, அதை பற்றி அந்த நஃப்ஸு கேள்வி கேட்கும். ஒரு சட்டம் போடுறாருன்னா இந்த சட்டம் எப்படி உனக்கு வந்துச்சு, அதை பற்றி அந்த நஃப்ஸு கேள்வி கேட்கும். நடந்தால் படுத்தால் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிற நஃப்ஸு தான் நஃப்ஸு லவ்வாமா. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஹதரத் அனஸ் சொல்கிறாங்க, நான் ஹதரத் உமர் அவர்கள் எங்கேயோ போனாங்க, நான் பின்னாலேயே போனேன். ஹதரத் உமர் ஒரு தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க, நான் வெளியே நின்னேன். நான் வெளியே நிற்கிறது ஹதரத் உமருக்கு தெரியாது. தோட்டத்தில் ஹதரத் உமர் தனியாக இருக்கிறாங்க. பாருங்க, சஹாபாக்கள் தனிமையில் தங்களைத்தானே பேசிக்கொள்கிறாங்க. உமர் தானுடைய குரல் எனக்கு கேட்குது. அவங்க தன்னை பார்த்தே சொல்கிறாங்க, லதத்தகி அன்னல்லாஹ யப்னல் கத்தாப் அவ் லயுஅஸிபன்னக். கத்தாபுடைய மகன் உமரே, நீ அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், இல்லை என்றால் அல்லாஹ் உன்னை வேதனை செய்வான். இது யார் பேசுகிறாங்க? 10 எனக்கு சொர்க்கத்தை கொண்டு சுபச்செய்தி சொல்லப்பட்ட ஒரு சஹாபி இல்லையா? ஹலீஃபாக்களில் இரண்டாவது ஹலீஃபா, சஹாபாக்களில் இரண்டாவது அந்தஸ்தில் உள்ளவர். அவங்க சொல்றாங்க, ஹத்தாபுடைய மகனே அல்லாஹ் அஞ்சிக்கொள், இல்லைன்னா அல்லாஹ் உன்ட்ட கேள்வி கேட்பான்னு சொல்லி. இதுதான் சஹாபாக்களுடைய நிலைமை. தனிமையில தங்களை தாங்களே கேட்பாங்க. இந்த உணர்ச்சி குறைஞ்சது உங்கள்கிட்ட இருந்தா நீங்க நஃப்ஸை லவ்வாமால இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த உணர்வு, நான் செய்யறது சரிதானா என்கிற உணர்வு. இமாம் ஹசன் பஸ்ரி அவர்கள் ஒரு மனிதரை கடந்து போனாங்க. கொஞ்சம் வயசான ஆளா தெரிஞ்சாரு. அவர்கிட்ட கொஞ்சம் அமல்களில் குறைபாடு இருப்பதை கண்டாங்க. ஹசன் பஸ்ரி அவருக்கு பக்கத்தில் சென்று, பெரியவரே உங்களுக்கு என்ன வயசாச்சுன்னு கேட்டாங்க. ஒரு சொன்னார், எனக்கு 60 வயசாச்சுன்னு சொல்லி. இப்போ ஹசன் பஸ்ரி சொன்னாங்க, நீ எந்த பாதையில் போய் கொண்டிருக்கிறாயோ அந்த பாதைக்கான முடிவை நெருங்கிவிட்டாய் என்று உமக்கு தெரியுமான்னு கேட்டான். நீ எந்த பாதையில் போறியோ அந்த பாதை முடிய போகுது. ஹசன் பஸ்ரியுடைய கருத்து என்ன? 60 வயசு ஆயிட்டா இந்த உம்மத்துடைய வயசு 63லிருந்து 70 வரைக்கும் தான். அப்படியானா நீ எந்த பாதையில் போறாயோ அது முடிவு வந்துருச்சு தெரியுமா அப்படின்னு கேட்டதும் அவரும் புரிஞ்சுக்கிட்டார். அந்த காலத்து மக்கள் புரிகிற மக்கள் அல்லவா, புரிந்து கொண்டு ஆஹா ஹசன் பஸ்ரி தன் மரணம், என் மரணம் நெருங்கிடுச்சுங்கிறத இப்படி சொல்லாம சொல்றாருன்னு சொல்லிட்டு அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னார். ஹசன் பஸ்ரி அதையும் பிடிச்சுக்கிட்டாங்க. அந்த காலத்தில் எல்லா திக்ருகளுக்கும் கூட பொருள்களை சொல்லி கொடுப்பாங்க. இன்னா லில்லா சொல்ற, எப்பா இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? இல்லை ஹசன் பஸ்ரி அவர்களே சொல்லித்தாங்க. ரெண்டே விஷயம் நம்ம அதில் இருக்குது. இன்னா லில்லா என்று சொன்னால் நீ அல்லாஹ்வுடைய அடிமை என்று ஒப்புக்கொள்கிறாயின்னு அர்த்தம். ராஜ்யம்னு அர்த்தம் அல்லாட்ட தான் போய் நிற்க போறேன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய அடிமைங்கிறத ஒத்துக்கிட்ட, அல்லாட்ட போக போறேங்கிறத ஒத்துக்கிட்ட. ஆனால் மூணாவது ஒன்று இருக்குது, அல்லாட்ட போனால் உன்ட்ட கேள்வி கேட்பான்னு சொல்லி அதுக்கான பதிலை ரெடி பண்ணியிருக்கியான்னு கேட்டான். இப்போ அல்லாஹ்வுடைய அடிமை அதை ஒத்துக்கிட்ட, லில்லாஹி ராஜ்யம் அல்லாட்ட போக போறான் அதையும் ஒத்துக்கிட்ட, அல்லாட்ட போனா கேள்வி கேட்பானே அந்த பதில் ஒன்றை இருக்குதா அவ்வளோதான். அந்த மனிதர் அழுதார், இவ்வளோ காலம் நான் இதை சிந்திக்கவே இல்லையேன்னு சொல்லி. அவ இப்படித்தான் அவர்கள் நஃப்ஸோடு போராட கற்றுக் கொடுப்பாங்க. எல்லா காரியத்திலும் ஒரு நஃப்ஸிடம் கேட்டுக்கொண்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. இதுதான் நஃப்ஸை லவ்வாமாங்கிறது. நம்முடைய எல்லா செயல்களிலுமே விசாரணை, சுய விசாரணை இருந்து கொண்டே இருக்கணும். அந்த நிலையை தான் இந்த தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று உலமாக்கள் சொல்லுவாங்க. ஹசன் பஸ்ரி சொன்னாங்க, அல் முஃமின் யுஆதிபு நஃப்ஸஹு தாயிமன். ஒரு muslim, ஒரு மோமினான ஆன்மா தன்னைத்தானே எப்போதும் கடிந்து கொண்டே இருப்பான்னு சொன்னாங்க. இமாம் ஹசரத் முஆத் இப்னு ஜபல் சொன்னாங்க, நான் தூங்கும் போது கூட அதில் அல்லாஹ்வுடைய நன்மையை நான் எதிர்பார்க்கிறேன். ஏங்க அது தூக்கத்தில் நன்மையா சொன்னாரு. நான் தூங்குறதே எதற்கு? சற்று நேரம் தூங்கினால் அல்லாஹ்வுடைய கடமைகளை சுறுசுறுப்பா சரியா நான் நிறைவேற்ற வேண்டும், அதுக்கு தான் நான் தூங்குறேன்னு சொன்னார். ஆக அந்த தூக்கத்தில் கூட அல்லாஹ்வுடனான தொடர்பு அவர்கள் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. அருமையானவர்களே, இந்த நஃப்ஸுடைய அந்த தூய்மை இல்லாம தான் இன்னைக்கு நாம ஒழுங்கா நம்முடைய தொழுகை இல்லை இல்லையா? தொழுகையில ஓர்மை கிடையாது. நபிசுல்லாம் சொன்னாங்க, இந்த உம்மத்துல முதல்ல உயர்த்தப்படுவது உள்ளத்தில் இருந்த அமைதி, உள்ளத்தில் இருக்கிற அச்சம், ஹுஷு இருக்காதுன்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அறிவிக்கிற சஹாபி சொன்னாங்க, நீ இங்க இருக்கிற பெரிய பள்ளிக்கு போ, நிறைய தொழுகையாளிகளை நீ பார்க்கலாம், ஒருத்தருடைய உள்ளத்துல கூட ஹுஷு இருக்காதுன்னு சொன்னாங்க. அந்த காலத்துடைய நிலை அப்படின்னா நம்முடைய இந்த காலத்துடைய நிலையை நாம் என்ன ஒன்று சொல்வது? நாம தொழுகைக்கு வருகிற போது எத்தனை எத்தனை முறை சொல்கிறோம், ஃபோனை ஆஃப் பண்ணுங்க, ஃபோனை தயவு செய்து ஆஃப் பண்ணுங்க. தொழுகைக்கு தக்பீர் கட்டுறதுக்கு முன்னால் ஃபோன் எந்த நிலையில் இருக்குது அதை ஒரு தடவை பாருங்க. இமாம் ருக்குவில் இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு ரக்காத்து போனாலும் பரவாயில்லை, நம்ம பாக்கெட்டில் ஃபோன் இருக்குதா, அந்த ஃபோனை வந்து எதில் வச்சிருக்கணும் கொஞ்சம் பாருங்க, ஆஃப் பண்ணுங்க. இதை கூட கவனிக்காம ஒரு ரக்காத்து போயிடும் தக்பீர் கட்டிடுறீங்க, ருக்குவுக்கு போன உடனே ஃபோன் அடிக்குது இல்லையா? எவ்வளோ பேருக்கு அதில் இடைஞ்சல். அப்போ இதை பற்றி ஒரு நாள் கூட நாம் சிந்திக்கிறது இல்லை. அப்படி நம்முடைய நஃப்ஸெல்லாம் எந்த நிலைமையில இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. இதை கூட பற்றி கூட கவலைப்படுறது இல்லை. அருமையானவர்களே, இனிமேலாவது பள்ளிகளில் தயவு செய்து இந்த போன்கள் இல்லாமல் இந்த சத்தமே இருக்கக்கூடாது. பெரிய ஒரு சைத்தான். அப்போ சொன்னாங்க, முதல்ல இந்த உம்மத்தில் அதுதான் உயர்த்தப்படும் என்று சொன்னாங்க.